உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்ம சொப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய மகா யோகம் பெற்ற சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு என்ற பாதங்களும் பூரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் உத்திரம் ஒன்று ஆக ஒம்பது பாதங்களும் பிறந்தவர்கள் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரராயிருக்கும் காரிய சாதனை படைக்கும் காவிய நாயகர்களும் மிகப்பெரிய சாதனை படைக்கும் சரித்திர புருஷர்கள் பட்டியலில் வருபவர்கள் தான் இந்த சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்கள் என்றே கூறலாம். அதனால்தான் அம்பிகை மகம் நட்சத்திரத்தில் ஜெகத்தை ஆளக்கூடிய நண்பர்களும் அன்பர்களும் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். முப்பிறவி செய்த நற்கர்மாவின் பலனாகவே இந்த பதினெட்டு சித்தர்களை அருளாசியும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரிய அருளாசியும் பெற்றவர்கள் அமானுஷ்யமான ஆற்றல் பெற்ற சிம்மராசியில் பிறந்த சிகரங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இருபத்தி எட்டு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் பல நாள் வருமானங்கள் திடீரென்று கோடீஸ்வரராகக்கூடிய நேரங்களாம் வருவதற்கும் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரங்களையும் இந்த குபேர பகவானும் குரு பகவானும் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார்கள். உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் தற்பொழுது பதினாறாம் தேதி வரை, அதாவது டிசம்பர் பதினாறு வரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மனையில், அதாவது விருச்சிக மனையில் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று மெகா கிரகங்களும் பத்தாம் வீட்டை பாபா தொழிலில் அபரிமிதமான பண வளர்ச்சியும் மிகப்பெரிய தொழிலில் சூடுபிடிக்கக்கூடிய நேரங்களெல்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் நாளில் உள்ள செவ்வாய் பகவான் வரும் ஆறாம் தேதி வரை மண்மனை சிறச்சொத்தியத்தை உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டு ருச்சயோகத்தை வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த டிசம்பர் ஆறுக்கு பிறகு வரும் இந்த செவ்வாய் பகவானோ ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குருமனையில் வருவதால் மிகப்பெரிய பணக்கார யோகம், பல நாள் வருமானங்கள் ஒரு நாளில் சம்பாதிக்கக்கூடிய நிகழ்வுலாம் இந்த டிசம்பர் ஆறுக்கு பிறகு இருக்க பொழுது செவ்வாய் பெயர்ச்சி நாள். இது ஒரு மிக பெரும் பணக்கார நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய மிக பெரும் ராஜயோக நாள். ராஜயோகத்தின் கிரகங்கள் ராஜயோக பட்டியலில் சிம்மராசிக்கு இந்த டிசம்பருக்குள் வரப்போகின்றது. இதே உங்கள் வாழ்க்கையில் இந்த டிசம்பர் ஆறாம் தேதியே இரண்டுக்கும் பெறக்கூடிய புதன் பகவானும் நான்காம் வீட்டில் வந்து பத்தாம் வீட்டை பார்ப்பதால் தொழிலில் சூடு பிடிக்கும் காலங்களும் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்ற இந்த நாளில் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் யோகம் என்று சொல்லக்கூடிய யோகங்களா கடல் கடந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனபரமும் பணபரமும் வந்து கொண்டிருக்கிறது. சாக்கு மூட்டையில் பணங்கள் அள்ளக்கூடிய நேரங்களும் மிகப்பெரிய பீரோல் வைத்து நீங்கள் அழகு பார்க்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த காலகட்டம் இருபத்தி எட்டு நாட்களுக்குள் சிம்மத்திற்கு வருகிறது. இப்படி தனயோக நிகழ்வு நடக்க இனிமே நீங்கள் பல்லாண்டுகள் காத்திருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை நீங்கள் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் பெற போறீங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு சின்ன குழந்தைகளும் பெரிய குழந்தைகளும் நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்கக்கூடிய நேரம் தான் இந்த புகழ்ச்சியாய் வரக்கூடிய காலம்தான் இந்த டிசம்பர் மாதம் கனிந்து விட்டது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணப்பெருக்கம் நெருங்கிவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் யோகக்காரன் என்று அழைக்கப்படும் பெரும் தனத்தை வாரி வழங்கக்கூடிய குரு பகவானே பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு நான்காவது மனையான கடகராசியில் இருந்து கொண்டு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நீர்வழி வருமானத்தையும் கிரிப்டோ கரன்சி என்று சொல்லுவ பிட்காயின் போன்ற முதலில் வரக்கூடிய வருமானத்தையும் வெளிநாட்டிலிருந்து லாட்டரி ஒரு வருமானத்தையும் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அவருடைய விசேஷத்தன பார்வை இந்த டிசம்பர் இருபத்தி மூன்று வரை நான்காம் வீட்டை பார்ப்பதால் வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகம் மண்மனை ஸ்திரச்சொத்துக்களை வாங்கக்கூடிய நேரங்கள்லாம் வருகின்றது. மேலும் அங்குள்ள பதினாறாம் தேதி வரை பார்க்கும் இந்த சூரிய பகவான் நான்கில் உள்ள சூரிய சிவராஜ யோக அரசியலில் ஏற்கனவே நிதர்சனமாய் பதவி இருப்பது மிக பெரும் ராஜாங்க பதவி கிடைத்து மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராயிருக்கும் அமைச்சராய் சிம்மராசிக்காரங்க மாறப்போறாங்க. மாபெரும் சபைதேனி நீ நேடம்தான் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை எறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் உன்னை எறிந்து உலகத்தில் சரித்திரம் படைக்கும் சாதனைக்காரனாகவும் மிகப்பெரிய யோகக்காரனாகவும் இருபத்தஞ்சுக்குள் நீங்கள் வலம் வரப்போறீங்க. சிம்மராசியில் பிறந்த மகா சிகரங்கள் என்றே கூறலாம்.
உங்கள் ராசிக்கு ஏற்கனவே ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடமான குதூகல கும்பமனையில் கரும்பாம்பு என்று சொல்லப்படும் ராகு பகவான் உங்களுக்கு அது யோகத்தை தர ஆயத்தமாக இருக்கின்றார். இன்னும் பதினொன்று பன்னிரண்டு மாத காலம் வரை உங்களுக்கு தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறையும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் புகழும் கீர்த்திக்கும் குறையில்லா நேரங்கள்லாம் இந்த கரும்பாம்பு ராகு தருவதுதான் அதீத தனயோகமும் அற்புத மெகா சூப்பர் ஸ்டார் குபேர யோகமும் இருக்கின்றது. உங்கள் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய விசேஷ தனயோகம். பொதுவாகவே மக நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு விநாயகர் வழிபாடும் நீ கேது பகவான் வழிபாடு மிகப்பெரிய யோகத்தனத்தை கொடுக்கும். முடிந்தால் நீங்கள் இந்த டிசம்பர் மாதத்திற்குள் தினந்தோறும் விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்திற்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து முடிந்தால் ஏழு தீபங்கள் நெய் தீபம் விற்று ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம வதரதானிய சம்ருத்துமே தேகி தாபய சுவாஹா என்று நீங்கள் மனதார நீங்கள் விநாயகப் பெருமானை வழிபட்டு வரும்போது யோகங்கள் பல கிடைச்சி மிகப்பெரிய யாகங்கள் செய்தற்குரிய பலனையெல்லாம் இந்த விநாயகப் பெருமான் கொடுத்துவா என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த கரும்பாம்பு ராகு ஏழில் உட்கார்ந்து திக் பலத்தினால் அதீத தனயோகத்தை இந்த டிசம்பருக்குள் அள்ளி கொடுப்பதில் ஆயத்தமாய் இருக்கின்றார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளே. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோண்டு இரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த கருத்தை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தானமான இந்த குதூகல கும்பமனையில் உள்ள ராகு பகவானை உங்கள் வாழ்க்கையே ஆயத்தமாகிவிட்டார் டிசம்பருக்கு அள்ளி கொடுப்பதற்கு. மேலும் உங்கள் ராசியில் ரணர் ருணர் ரோகஸ்தான சத்ருஸ்தானமாகிய இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் இருப்பது விசேஷ தனயோகம். ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின்படி இந்த சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கையில் இந்த டிசம்பர் இருபத்தி மூணுக்குள் மிகப்பெரிய ஆச்சரியப்படும் அளவுக்கு பெரும் தனயோகத்தை வாரி வழங்குவதற்கு சனிக்கு நிகர் சனியே. அதனால்தான் சனியை போல் கெடு கொடுப்பான் இல்லை என்று சொல்வது போல மிகப்பெரிய முப்பது வருடம் வாழ்ந்தவரில்லை, முப்பது வருடம் வீழ்ந்தவரும் இல்லை என்ற விதியின்படி இந்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பதில் ஆயத்தமாய் இருக்கிறார் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. மேலும் டிசம்பர் பதினாறாம் தேதி வரும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோக காலப்புருஷ ஒன்பது பாக்கிய மனையில் குதூகல அந்த குரு பகவான் மனையில் வரும்போது அது துள்ளலோடு உங்கள் வாழ்க்கையில் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷமும் தனயோக நிகழ்வும் குபேர தனயோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியல் நீங்கள் வருவதுதான் நிதர்சனமான உண்மை. இது ஒரு விசேஷ தனயோக அமைப்பாகும். இந்த டிசம்பர் இருபத்தி மூணு குரு பகவான் தன்னுடைய பதினொன்றாம் வீட்டுக்கு, அதாவது சிம்மராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் வரும் பொழுதெல்லாம் இந்த டிசம்பர் முடிவதற்குள் மிகப்பெரிய இயக்கங்களும் மிகப்பெரிய மாற்றங்களும் பல நாள்களில் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை ஒரே நாளில் குடித்து நீங்கள் மிகப்பெரிய மெகா கோடீஸ்வர பட்டியலில் சிம்மராசிக்காரங்க வருவது உண்மை. அதனால்தான் பல வீடியோகளுக்குரிய போல சிம்மராசிக்காரங்களுக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் இருபத்தி எட்டு நாட்களுக்கு தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய யோகமும் மிகப்பெரிய பணக்கார சூப்பர் தனயோகம் கிடைக்கும். முடிந்தால் நீங்கள் இந்த காலகட்டங்களில் பெருந்தனத்தை வாரி வழங்கக்கூடிய ராகு பகவான் ஆலயம் முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை சென்று அங்குள்ள ராகுகால வேளையில் என் அப்பன் ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் ஸ்ரீ நாகவள்ளி ஸ்ரீ நாகக்கன்னியுடன் காட்சி தரும் கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் சேத்திரம் சென்று நீங்கள் ராகு பகவானை வழிபட்டு அவரை நேருக்கு நேராக இந்த துதியை சொல்லி அவரை மனதார சந்தோஷப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைப்பது உண்மை. வாறு சே நெடுமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்றும் பின்ன நாகத்தின் உடலோருண்டன் நட்சத்திரம் பாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாயே என்று நீங்கள் மனதார வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் பல கிடைத்து ஏற்றங்கள் பல கிடைத்து வாழ்க்கை மிகப்பெரிய கோபுராம்ச நிலைக்கு வருவது உண்மை. மேலும் இந்த செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய நான்குக்கும் ஒன்பது கூடிய செவ்வாய் பகவானே டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து இந்த ஐந்தாம் வீட்டுக்கு வரும்போது சூப்பர் தனயோக அமைப்பாகும். ஒன்பதுக்குரியவன் ஐந்தாம் வீட்டில் வருவதால் உங்களுக்கு குலதெய்வத்தின் குருவர்னாலும் முருகப்பெருமானின் திருவருளாலும் உங்களுக்கு மண்மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை வாங்கக்கூடிய நேரங்களாம் கனிந்து வந்து கொண்டிருக்கின்றது. சகோதர சகோதரர்களே, இந்த காலகட்டத்தில் முடிந்தால் நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் என்று சொல்லக்கூடிய சீர்காழி அருகிலுள்ள வைத்தீஸ்வரன் கோயில் ஆலயம் ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று அங்குள்ள அங்காரனுக்கு நீங்கள் செவ்வாடை சாத்தி துவரை சாத்தி நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவில்லாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கே என்று நீங்கள் வழிபட்டு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் வர வேண்டிய தடைகளை நீக்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார ஏற்றங்களை கொடுப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்களுக்கு ராஜ யோகங்களை வாரி வழங்கக்கூடிய பெருந்தனத்தை வழங்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு யோகக்காரனாய் இருக்கின்றார். இவர் ராஜகுருவாய் வீட்டிற்கும் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சையிலிருந்து பன்னிரண்டு கிலோமீட்டருக்கும் திட்டை ஸ்ரீ வஜீஸ்வரர் ஆலயம் ஒரு வியாழக்கிழமை சென்று அங்குள்ள காராம்பசுவிற்கு நீங்கள் இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்து வாழைப்பழம் கொடுத்து அங்குள்ள குருபகவானுக்கு பட்டாடை உடுத்தி சாத்தி நீங்கள் கொண்டைக்கடலை மாலை சாற்றி குரு பகவானை நேருக்கு நேராக தரிசித்து ஓம் வருஷபத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குருபிரம் சோதயாத்து என்று நீங்கள் வழிபட்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் மாற்றங்கள்லாம் கிடைப்பது உண்மை. மேலும் அள்ளி கொடுப்பது வல்லமை அதிகம் கொடுக்கக்கூடியவர் எட்டி உள்ள சனீஸ்வர பகவானே. அந்த சனீஸ்வர பகவான் முடிஞ்சா திருநள்ளாறு கஷேத்திரம் இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்துக்குள் இந்த இருபத்தி எட்டு நாட்களுக்குள் இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு முறை சென்று வரும்போது ஒய்யாரமாய் வாழ்க்கை மிகவும் மாறுவது உண்மை. முடிந்தால் ஒரு சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை சென்று சனீஸ்வர பகவான் சேத்திரத்தில் நீங்கள் நீராடி கருங்குளமலமலா அப்பன் பானுமைந்தனை வழிபட்டு நேருக்கு நேராக நின்று சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாக நேரே சச்சரவின்றே சாக நேரே இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் மனதார வழிபட்டும் பொழுது பானுமைந்தனும் உங்கள் வாழ்க்கையில் அளவில்லா ஐஸ்வர்யத்தை கொடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இழந்த செல்வங்கள்லாம் பெற்று வரும் புத்தாண்டுக்குள் மிகப்பெரிய தனயோகம் குபேர தனயோகம் பெற்று திடீர் பணக்காரையும் கொடுத்து பல நாள் வருமானத்தை ஒரு நாள் பெற்று மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியலில் சிம்மராசிக்காரங்க வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.